திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சேந்தனார் திருத்தில்லைக்கு அருளிய திருப்பல்லாண்டு. திருச்சிற்றம்பலம். பண் பஞ்சமம். மன்னுக தில்லை வளர்கணம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் வீளங்க அன்னநடை மடவாளுமை கோணடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மில் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு ஆட்செய்மில் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோரானந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. நிட்டையிலா உடல் நீத்தெனையாண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டல் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்ட மூர்த்தி கெண்ணகம் நெக ஊரும் அமிர்தேனுக்கு ஆள நீழல் பட்டனுக்கென்னைதன் பார்ப்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையோம் சில தேவர் சிறுநேரே சேராமே. வில்லாண்ட கனக திரள்மேரு வேடங்கண் விடைப்பாகன் பல்லாண்டு எல்லோ பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. புரந்தரன் மாலையன் பூசலி டோளமிட்டின்னம் புகலரிதாய் இறந்தர தழைப்பயன் உயிராண்ட கோவினுக்கென் சேய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சேவிக்க வந்தயன் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுய நார்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவக தப்புறத்தானுக்கே பல்லாண்டு ஊருதுமே. சீரும் திருவும் பொழிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவாருலகில் ஊரும் உலகும் கழற உளறி உமை மணவாணனுக்காகால் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கோம் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறி தந்து வந்தல் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு ஊருதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. தாதையை தாளர வீசிய சண்டைக்கு வண்டர் தோண்டும் உடனே பூதல தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமோ அருளே சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமோ பாதகத்துக்கு பரிசுவை தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலொளியாளொளி கூத்தொலியே தொழியெங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு தேரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணம் செய்ய குடி பிறந்த பழகடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியூடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகணங்கி இரவியோம் இந்திரனோம் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தோ நிறைந்து தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தோ நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. எந்தை எந்தாய் சுற்றும் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யோம் சிவன் சீரடியாரடினாய் செப்பூரை அந்தமில்லானந்த சேந்தன் எனை புகுந்தாண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம்.